எனது ஆன்மீக முன்னேற்றத்தை கணக்கில் எடுக்கும் போது அடுத்தவர்கள் நலனை கணக்கில் எடுக்காமல் விடலாமா? ஏன்னா அந்த கன்ஃபியூஷன் எங்க வருதுன்னா, அடுத்தவர்கள் நலனை கணக்கில் எடுத்தேன்னா எங்கே வந்து எனது முன்னேற்றம் தடைபட்டு விடுமோ என்ற அச்சமாக இருக்கிறது. எனது முன்னேற்றத்தை நான் ஃபோக்கஸ் பண்ணும்போது அடுத்தவர்கள் நலனில் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாம போகுது, அப்படி பண்ணாம இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டு. எனவே பொதுவா வந்து ஒரு கல்யாணம் திருமணம் முடித்தவன் சன்னியாச வாழ்க்கை மேற்கொள்ளலாமா? ஸோ இது ஜென்ரலா வரக்கூடிய எல்லா டவுட்டு தானே. ஸோ அவன் கடமைகளை விட்டு விட்டு செல்லக்கூடாது அப்படின்னு ஒரு டவுட், இல்லை போகலாம் தப்பில்லை அப்படிங்கிற மாதிரி வருது. I don't want to, நான் சிம்பிளா வந்து ஒரே ஒரு லைன்ல நான் அதுக்கு வந்து விடை கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் அடிக்கடி என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஆன்மீக முன்னேற்றம் எப்போது வரும் என்றால் துன்பங்களை சந்திக்கும் போதுதான் வரும். எந்த அளவுக்கு நீங்க துன்பங்களை சந்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஆன்மீக முன்னேற்றம் அடைவீர்கள். பேசிக்கலி ஆன்மீகம்னா என்ன? ஆன்லைன் ஃபார்முலா. இந்த உலகத்துல எல்லாமே சொர்க்கம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது, அல்லது சூழல்ல எதுவுமே இல்லை, என் மனசுலதான் சுகதுக்கம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது. அப்ப இதை நீ அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா எங்க இருந்தா நல்லா இருக்கும், இதுதானே கேள்வி. அப்போ முன்னேற்றம் எப்ப வரும், இதுதானே கேள்வி. முன்னேற்றத்துக்கு நான் வந்து ஏன் நலனை கருதுவா அடுத்தவன் நலன் கருதுவான்னு டவுட்டே வேணாம். இப்ப நான் முன்னேறணும், முன்னேறணும்னா என்ன செய்யணும், என்ன செய்யணும்? சோ சிம்பிள், நீ கஷ்டப்படணும். அந்த கஷ்டத்தை கஷ்டமா படக்கூடாது, கஷ்டத்தை சுகமா அனுபவிக்க ட்ரை பண்ணணும். இதுதான் அந்த ஆன்மீக பயிற்சி இல்லையா? அப்ப இந்த ஆன்மீக பயிற்சி அப்படின்னு ஆயிடுச்சு. அப்ப கஷ்டம் அதிகமா இருக்கணும், ஆனா அதை சுகமா அனுபவிக்க ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். சுகமா அனுபவிச்சுட்டேன்னா நீ ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். இதுதானே லாஜிக்கு. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணமா திருமண வாழ்க்கையில ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ அவன் கணவனோட அல்லது மனைவியோட சேர்ந்து வாழ வேண்டுமா அப்படின்னு கேள்வி கேட்டா, சேர்ந்து வாழ்ந்தால் எக்கச்சக்கமான துன்பங்கள் பிரச்சனைகள் வரும். அதை நான் சொர்க்கமாக என்னால் அனுபவிக்க முயற்சி செய்து கொண்டே வந்தால் மிகச் சுலபமாக எனது ஆன்மீக பயணம் வெற்றி பெறும். தேர்ஃபோர் அங்கே சேர்ந்திருக்கிறது நல்லது, சரியா? ஆனா அங்க இருந்தா எனக்கு ஈகோ தான் இன்க்ரீஸ் ஆயிட்டு போகுது, எனக்கு எல்லாமே சாதகமா நடக்குது, ஒரு கஷ்டமும் வரமாட்டேங்குது, சுகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா அந்த இடத்துல இருக்கவே கூடாது. ஏன்னா உனக்கு without a practice we cannot achieve anything in this world. இப்ப பிராக்டிஸ்க்கு அங்க கிரவுண்ட் இல்ல. சோ நீ எங்க இருக்கணும்னா பிராக்டிஸ் கிரவுண்ட்ல இருக்கணும். பிராக்டிஸ் கிரவுண்ட்ல இருந்தாதான் பிராக்டிஸ் பண்ண முடியும். பிராக்டிஸ் பண்ணாதான் நீ வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல இருந்து நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய ஆன்சரை நான் சிம்பிளா ஒரே லைன்ல என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீ எங்க இருந்தா அதிகமான துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் இன்னல்களும் வரும் அப்படின்னு உனக்கு தோணுதோ அந்த இடத்துல இருந்து அந்த இன்னல்களை எல்லாம் நீ சொர்க்கமாக மாற்றி அந்த நரகத்தை சொர்க்கமாக மாற்றும் வல்லமை உனக்கு எப்போது வருகிறதோ அப்போ உனக்கு டவுட்டே வருவாது, இருக்கலாமா கூடாதா அப்படிங்கிறதெல்லாம். பட் அது வரைக்கும் அச சாதகனா கேள்வி கேட்கிறோம், ஞானிக்கு கேள்வியே இல்லாம எப்படி வேணா இருப்பான். பட் சாதகன் என்ன பண்றது அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது அவனுக்கு பிராக்டிஸ் கிரவுண்ட் வந்து எசென்சியல் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது இருப்பது நல்லது. எப்போ துன்பங்கள் இருக்கும் இடத்தில் இருப்பது நல்லது. துன்பங்களே இல்லாத இடத்திலிருந்து வெளியே வருவது நல்லது. வெளியே போய் எங்க போகணும், எங்க அதிகமாக துன்பம் இருக்குமோ என்ற இடத்தை தேடி செல்வது இன்னும் அதிகமாக ஒரு நல்ல விஷயமாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறத நான் சிம்பிள் பதிலா வைக்கிறேன். அதன் பேஸ் பண்ணி அவங்க வந்து ஒரு டிசிஷன் எடுக்கணும். இப்ப அடுத்தவர்கள் நலனை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டோம். என்ன நீங்க வந்து கேள்விக்கே சம்மந்தம் இல்லாம என்னத்தையோ ஒரு பொத்தாம் பொதுவா ஒரு பதில் சொல்லியிருக்கீங்களேன்னு தோணலாம். கேள்வி கேட்டு என்ன கேட்டிருக்கேன், அடுத்தவர்கள் நலனை கணக்கில் எடுக்கலாமா அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். ஆனா உன் நலனை மட்டும் இங்கே கணக்கில் எடுன்னு தான் ஆன்சரே சொல்லியிருக்கேன். என் நலனை நான் கணக்கில் எடுக்கும் போது, துன்பப்படுகின்ற இடத்தில் இருக்கும் போது என் நலன் பெறுகிறது, நான் ஞானியாக உயர்கின்றேன். அப்போ இங்க ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னா என் நலன், என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டமே இல்லைன்னா அதுதான் வந்து எனக்கு நலன் இல்லாத செயலாக இருக்கின்றது. அப்போ என் நலனை மேம்படுத்திக் கொள்வதற்காக நான் வெளியே வருகின்றேன் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது பதில் என்னவோ, நீ உன் நலனை கருதியே செயல்படு, அடுத்தவர்கள் நலனை பற்றி கவலைப்படாதே என்பதாகத்தான் இருக்கிறது. ஆனா நான் சொன்னது உல்டா பதில் அப்படிங்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. சோ அவங்க எல்லாருக்கும் அந்த விஷ்ணு பயந்தான் இல்ல, நான் தப்பான முடிவு எடுத்துருவேன், தப்பான முடிவு எடுத்துருவேன், தப்பான முடிவுலாம் இது இந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து எடுத்தா எடுக்க முடியாது அப்படின்றது என்னுடைய ஃபீல். சரியா? ஏன்னா கஷ்டத்தை நம்ம சுகத்தை ஒரு வெறுத்துட்டு நீ வெளியில போனீங்கன்னா இங்க கஷ்டம்னு பயந்துட்டு வேற எங்கேயோ சுகத்தை தேடி போறேன் அப்படின்னு அர்த்தம். அங்க வந்து கண்டிப்பா மிஸ்டேக்கான ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா நான் சொல்ற இடத்துல உனக்கு தவறு நடப்பதற்கு வழி இல்லை என்ற ஆஸ்பெக்ட்ல இருந்து எனது பதிலை நான் இந்த மாதிரி வச்சிருக்கேன். செக் பண்ணிக்கோங்க.